ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் பார்த்தீங்கன்னா நான் கருவேப்பிலை பறிப்போம்னு சொல்லிட்டு சே நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்த செடியில் போயிட்டு பறித்தேன். நான் அப்படியே ஒரு கொத்தோடு பறித்தேன். பறிச்சுட்டு கையில் எடுத்து பார்த்தா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி இருந்துச்சு. அந்த பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா அப்போ தான் அதோடைய கூட்டிலேருந்தே வெளியில் வந்திருந்துருக்கு. நான் பார்க்கல, செடியில் இருக்கையில் உடச்சிட்டேன். அந்த ஏதோ கிளைய உடச்சி பார்த்தோன்னே தான் தெரிஞ்சிச்சு. அது பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த கூட்டிலேருந்து வந்ததுங்கிறனால அதனால் பறக்க முடியலை. அப்படியே அந்த செடியில் உட்காந்துட்டு இருந்துச்சு. பாருங்கள், அந்த கூடும் பக்கத்துலேயே இருக்குது. அப்போ தான் வெளியில் வந்திருந்துருக்கு. நான் கொஞ்சம் முன்னாடியே பறிச்சிருந்தேன் அப்படின்னா அது கூட்டுலேருந்து வெளியில் வரதை பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் நான் பார்க்கல, நான் இப்போ தான் பார்த்தேன். கூட்டிலேருந்து வெளியில் வந்து பறக்க முடியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் எதுவும் அதை தொடாமல் அப்படியே வச்சுருந்தேன். கொஞ்சம் நேரத்தில் அதுவாகவே அப்புறம் பறந்து போயிடுச்சு. இந்த மாதிரி பட்டாம்பூச்சியை யாரெல்லாம் அப்போ தான் கூட்டிலேருந்து வெளியில் வந்ததை பார்த்துருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ தான் வெளியில் வந்திருந்துருக்கு. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், முன்னாடியே பார்த்துருந்துருக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.